தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கறத நேற்று நடந்த படுகொலை காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக சென்னை மாநகரம் ரவுடிகளுடைய கையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் காவல்துறை எப்படி செயல்படுகிறது என்பதை, அதிலும் குறிப்பாக கள்ளச்சாராய சாவுகள், இந்த மாதிரி நடக்கக்கூடிய படுகொலைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தினுடைய முதல்வர் இந்த துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், இதையெல்லாம் அவருக்கு தெரிகிறதா என்பதே தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி என்பது இன்று ரவுடிகளின் ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
மேம், இப்போ இந்த விவகாரத்துல ஆளுநருக்கு எதுவும் ரோல் இருக்கா? அவர் வந்து இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடை வந்து நேரடியாக கண்காணிக்க முடியுமா? முதலமைச்சர் வந்து நிறைய விஷயங்களை தவறு விடுறாரு, அரசியல் கொலைகள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு.
அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநருக்கு என்று இருக்கக்கூடிய அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதனால சட்டம் ஒழுங்கு என்பது day to day administration state கவர்மெண்டோடது. இதுல வந்து கவர்னர் அவரோட ரோல் எப்படி இருக்க முடியும்? கவர்னருக்குன்னு இருக்கிற அதிகாரம் அவருக்கு இருக்கும்.
தமிழ்நாடு bjp ரிலேட்டடா போராட்டங்கள் எதுவும் நடத்த வாய்ப்பு இருக்கு?
இன்னைக்கு தானே மாநில செயற்குழு நடக்குது. இந்த மாநில செயற்குழுல அது சம்பந்தமான அறிவிப்புகள் இருக்கும். கட்சி ஸ்டேட் யூனிட் அது சம்பந்தமா முடிவெடுக்கும்.
நேற்று கூட கட்சியினுடைய அலுவலகத்துக்கு ஒரு மிரட்டல் வந்துச்சு, வெடிகுண்டு மிரட்டல் வந்துச்சு. அப்போ சட்ட ஒழுங்கு எப்படி?
நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து திராவிட மாடல் என்பது இப்போது ரவுடிகளின் மாடலாக மாறிக்கொண்டிருக்கிறது. நன்றி.
மேம், லண்டன் செல்லக்கூடிய நிலையில தலைவர் மாற்றம் இருக்கு.
நான் இதெல்லாம் இப்ப மாநில செயற்குழு நடக்குது.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.